வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற நீதிக்கதைகள் பகுதியில் தந்தையை திருத்தும் மகன் என்ற தலைப்பில் ஒரு அழகான நீதிக்கதையை பார்க்க போகிறோம். கண்ணன் ஒரு தச்சன். அவன் ஒரு கிராமத்தில் வசித்து வந்தார். அவரது தாயார் நீண்ட காலத்திற்கு முன்பே இறந்து விடுகிறார். இவரது வயதான தந்தை குப்பன் கண்ணாவுடன் வசித்து வந்தார். குப்பன் மிகவும் பலவீனமாக இருந்தார். அவனால் நன்றாக நடக்கக்கூட முடியவில்லை. அவர் மிகவும் பலவீனமாக இருந்தார். கண்ணன் அவருக்கு போதுமான உணவு கொடுக்கவில்லை என்பதே அதற்கு காரணம். அவர் தனது தந்தைக்கு ஒரு சிறிய மண் தட்டு கொடுத்திருந்தார். தட்டில் ஒரு சிறிய அளவு அரிசி கூட அதிகமாக இருந்தது. கண்ணன் ஒரு கெட்டவன். அவரும் குடிகாரன். பானங்களை எடுத்துக்கொண்ட பிறகு அவர் தனது தந்தையை மோசமாக துஷ்பிரயோகம் செய்தார். கண்ணனுக்கு ஒரு மகன் இருந்தான். அவன் பெயர் வினோத். வினோத்துக்கு வெறும் பத்து வயது. அவர் ஒரு நல்ல பையன். அவர் தனது தாத்தாவை நேசித்தார். அவர் தனது தாத்தா மீது மிகுந்த மரியாதை வைத்திருந்தார். அவர் தனது தந்தையின் அணுகுமுறையையும் தன்மையையும் விரும்பவில்லை. ஏனெனில் அவரது தந்தை தனது தாத்தாவை கொடூரமாக நடத்தினார். ஒரு நாள் குப்பன் தனது மகன் கொடுத்த மண் தட்டில் இருந்து தனது உணவை சாப்பிட்டு கொண்டிருந்தான். மண் தட்டு கீழே விழுந்தது. தட்டு துண்டுகளாக உடைந்தது. உணவும் தரையில் விழுந்தது. கண்ணன் அறையின் மறுமுனையில் வேலை செய்து கொண்டிருந்தான். உடைந்த தட்டை பார்த்தார். அவர் தனது தந்தையின் மீது மிகுந்த கோபத்தில் இருந்தார். மேலும் தனது தந்தையை துஷ்பிரயோகம் செய்ய மிகவும் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தினார். வயதானவர் என்ன நடந்தது என்று மோசமாக உணர்ந்தார். அவர் செய்த தவறுக்கு வருந்தினார். கண்ணனின் வார்த்தைகள் அவரை மிகவும் ஆழமாக காயப்படுத்தின. கண்ணனின் மகன் வினோத் இதை பார்த்தான். அவர் தனது தந்தையை விரும்பவில்லை. அவரது தந்தை தனது தாத்தாவிடம் மோசமாக நடந்து கொண்டார். அவர் தனது தந்தைக்கு எதிராக பேச பயந்தார். அவர் தனது தாத்தாவை பற்றி வருத்தப்பட்டார். ஆனால் அவர் தனது தாத்தாவுக்கு ஆதரவாக நிற்க சக்தி வாய்ந்தவராக இருக்கவில்லை.
அடுத்த நாள் வினோத் தனது தந்தையின் சில தச்சு கருவிகளையும் ஒரு மரக்கட்டையையும் எடுத்துக்கொண்டார். அவர் ஒரு மரத்தகடு செய்ய கருவிகளுடன் பணியாற்றினார். அவன் வேலை செய்வதை அவன் தந்தை பார்த்தான். வினோத், என்ன செய்கிறாய் என்று கேட்டார். நான் ஒரு மரத்தகடு செய்கிறேன் என்று வினோத் பதிலளித்தார். ஒரு மரத்தட்டு எதற்காக என்று அவரது தந்தை கேட்டார். நான் அதை உங்களுக்காக உருவாக்குகிறேன் அப்பா. நீங்கள் வயதாகும் போது என் தாத்தாவைப் போல உங்களுக்கு உணவுக்கு ஒரு தட்டு தேவைப்படும். பூமி வாயிலிருந்து தயாரிக்கப்பட்ட ஒரு தட்டு மிக எளிதாக உடைகிறது. நான் உன்னை கடுமையாக திட்டலாம். எனவே நான் உங்களுக்கு ஒரு மரத்தகடு கொடுக்க விரும்புகிறேன். அது அவ்வளவு எளிதில் உடைந்து போகாமல் போகலாம். இதை கேட்டு தச்சன் அதிர்ச்சியடைந்தான். இப்போதுதான் அவர் தனது தவறை உணர்ந்தார். அவரது தந்தை கண்ணனிடம் கருணை காட்டினார். அவர் கண்ணனை நன்றாக கவனித்து வந்தார். இப்போது அவர் வயதாகிவிட்டார். கண்ணன் தனது தந்தைக்கு கடுமையாக சிகிச்சை அளித்து வந்தான். கண்ணன் இப்போது தனது சொந்த நடத்தை குறித்து மிகவும் மோசமாக இருந்தார். அவர் தனது தவறுகளை உணர்ந்தார். பின்னர் அவர் வேறு நபராக ஆனார். அன்றிலிருந்து கண்ணன் தனது தந்தையிடம் மிகுந்த மரியாதையுடன் நடந்து கொண்டார். குடிப்பழக்கத்தையும் கைவிட்டார். கண்ணன் தனது சொந்த மகனிடமிருந்து ஒரு பாடம் கற்றுக்கொண்டார். நீங்கள் எல்லா நேரங்களிலும் உங்கள் பெற்றோரை மதிக்க வேண்டும். அது உங்கள் கடமை. அது அவர்களின் ஆசீர்வாதங்களை உங்களுக்கு கொண்டு வருகிறது. இந்த நீதிக்கதை உங்களுக்கு பிடித்திருந்துன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.